முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின் EPS கொள்ளையடித்த பணத்தை வைத்து அமமுகவையும் தினகரனையும் அழித்து அரசியல் ரீதியாக ஒழித்து விடலாம் எனவும் பல நிர்வாகிகளை ஆசை காட்டி விலைக்கு வாங்கிவிடலாம் எனவும் நினைத்தார். உங்களுக்கு பதவி கொடுத்து முதல்வர் சீட்டில் அமர வைத்தவர்களுக்கு துரோகம் செய்தவர்கள் நீங்கள். துரோகத்தை தவிர உங்களுக்கு என்ன தெரியும்? உங்கள் ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் தேர்தலாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்கும் என்று அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran பேசியுள்ளார். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் கட்டுமான பணிகள் ஏப்ரல் மாதத்தில்தான் நிறைவு பெறும் என அமைச்சர் சேகர்பாபு கூறுகையில், பிறகு எதற்காக எந்தவித திட்டமிடலும் இன்றி எடுத்தோம் கவிழ்த்தோம் என ஜனவரி மாதம் திறந்தீர்கள்? போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரின் சகோதரர் அல்லது உறவினர் யாரேனும் இத்தனை சிரமத்திற்கு ஆளாகி இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள் என்று அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி செயலர் ராஜ் சத்யன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் காதலர் தினத்தை எதிர்ப்பதற்கு ஜாதி பின்னணி முக்கிய காரணமாக இருக்கிறது. மதம் ஜாதி மாறி திருமணம் செய்து கொண்டால் பழமையில் ஊறி போனவர்களுக்கு வலிக்கிறது. இதனால் தான் காதலர் தினத்தை எதிர்க்கின்றனர் என்று தமிழக காங்கிரஸ் SC பிரிவு தலைவர் ரஞ்சன்குமார் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர், மயிலாடுதுறை லோக்சபா தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட வாய்ப்பளிக்க வேண்டும். காவிரி டெல்டா பகுதி வாழ் மக்களின் பல்வேறு கோரிக்கைகளுக்கு குரல் கொடுக்க ஒரு MP கூட காங்கிரசுக்கு இல்லை என்ற வருத்தம் அக்கட்சி தொண்டர்களிடம் நீண்ட காலமாக உள்ளது என்று தமிழக காங்கிரஸ் பொதுக்குழு உறுப்பினர் பட்டுக்கோட்டை ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். வரும் லோக்சபா தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு டார்ச் லைட் சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. நடிகர் கமலின் மக்கள் நீதி மய்யம் கட்சி 2019 லோக்சபா தேர்தல், 2021 சட்டசபை தேர்தலில் டார்ச் லைட் சின்னத்தில் போட்டியிட்டது. வரும் லோக்சபா தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் டார்ச் லைட் சின்னத்தை ஒதுக்கி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. திமுகவிடம் சிதம்பரம், விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய 4 தனி தொகுதிகளை குறிப்பிட்டு அதில் 3 கேட்டுள்ளோம். பொது தொகுதிகளில் 1 வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளோம். அடுத்த கட்ட பேச்சில் தொகுதிகள் குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும். தனி சின்னத்தில் போட்டியிடுவது குறித்தும் பின்னர் முடிவெடுக்கப்படும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளோம். அதனால் அதே தொகுதியை ஒதுக்குமாறு திமுகவிடம் கேட்டுள்ளோம். கூடுதலாக ஒரு ராஜ்யசபா MP பதவியும் கேட்டுள்ளோம். முதலமைச்சரிடம் பேசி பரிசீலிப்பதாக திமுக குழு கூறியுள்ளது என்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில தலைவர் காதர் மொஹிதீன் அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
லோக்சபா தேர்தலுக்கான கருத்து கணிப்புகளை ஒரு சில ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. அது அதிமுகவுக்கு எதிரான கருத்து திணிப்பாக உள்ளது. இதனால் அதிமுகவின் வெற்றியை யாரும் தடுத்துவிட முடியும் என கனவு காண வேண்டாம் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி தெரிவித்துள்ளார். சென்னையில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புக்கு யார் காரணம் என்பது தொடர்பாக திமுக அதிமுக உறுப்பினர்களுக்கு இடையே பேரவையில் நேற்று கடும் விவாதம் நடைபெற்றது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் தொடக்க விழா விரைவில் நடைபெறும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 1652 கோடி ரூபாயில் தொடங்கப்பட்டு அதிமுக ஆட்சி காலத்திலேயே 90% பணிகள் முடிக்கப்பட்டன. கடந்த 2.5 ஆண்டு கால ஆட்சியில் 10% பணிகளை முடித்து சோதனை ஓட்டம் நடைபெற்று வருகிறது. அதில் சில ஏரிகளுக்கும் குளங்களுக்கும் தண்ணீர் வரவில்லை என்ற அச்சம் உள்ளது. விடுபட்ட ஏரிகள் குளங்களை அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் சேர்ப்பதற்கு அரசு முயற்சிக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. திமுக ஆட்சியில் 9.65 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா கூறியுள்ளார். திமுகவின் 32 மாத கால ஆட்சியில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் எவ்வளவு, அதில் எத்தனை தொழிற்சாலைகள் செயல்பட தொடங்கியுள்ளன, எத்தனை தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது என்பதை வெள்ளை அறிக்கையாக வெளியிட முடியுமா என்று அதிமுக கேள்வி எழுப்பியிருந்ததற்கு இவ்வாறு பதிலளிக்கப்பட்டுள்ளது. ஊராட்சிகளை நகர்ப்புற உள்ளாட்சிகளுடன் திட்டமிட்டு இணைக்கவில்லை எனவும் மக்களின் தேவையை கருத்திற்கொண்டே இணைக்கப்படுவதாகவும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். தேசிய விருதுகள் பட்டியலில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி மற்றும் நடிகை நர்கிஸ் தத் ஆகியோர் பெயர்களில் வழங்கப்பட்ட விருதுகள் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. தேசிய அளவில் சிறந்த திரைப்படங்கள், நடிகர், நடிகையர், இயக்குனர், தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு ஆண்டுதோறும் தேசிய விருதுகள் வழங்கப்படுகின்றன. மத்திய அரசால் வழங்கப்படும் இந்த விருது திரைத்துறையில் மிகப்பெரிய அங்கீகாரமாக கருதப்படுகிறது. தேசிய விருதுகளுக்கு வழங்கப்படும் பரிசுத்தொகை உட்பட பல்வேறு அம்சங்களில் மாற்றங்கள் தேவை என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக உள்ளன. பூர்வக்குடி மக்களை பாதுகாக்கும் நோக்கில் 1961ஆம் ஆண்டிற்கு பின் மணிப்பூரில் சட்டவிரோதமாக குடியேறிய நபர்களை கண்டறிந்து அவர்களை நாடு கடத்துவோம் என மணிப்பூர் முதல்வர் பைரோன் சிங் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் முதல்வர் பைரோன் சிங் தலைமையிலான பாஜக ஆட்சி நடைபெறுகிறது. இங்கு குகி மற்றும் மெய்ட்டி சமூகத்தினரிடையே இடஒதுக்கீடு தொடர்பாக பெரும் கலவரம் ஏற்பட்டு ஏராளமானோர் உயிரிழந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.